இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் திகதி ஸ்ரீராம ஜென்ம பூமி தீர்த்த ஸ்ரீஸ்திரா என்ற அமைப்பின் மூலமா இரண்டாயிரத்து எழுபத்தி ஏழு ஏக்கர் இடத்திலும் அதை சுற்றி இருக்க எழுபது ஏக்கர் நிலத்தையும் சேர்த்து பிரம்மாண்ட ராமர் கோயில் அமைக்க பிரதமர் மோடியால் அடிக்கல் நாட்டப்பட்டது. நாற்பது கிலோ வெள்ளியிலான செங்கலை கருவறை அமைகிற இடத்துல வைத்து பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். பூமி பூஜைக்காக இரண்டாயிரம் கோயில்கள்ல இருந்து புனித மண் மற்றும் நூறு நதிகள்ல இருந்து புனித நீரும் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த அயோத்தி ராமர் கோயிலின் சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அயோத்தி ராமர் கோயிலானது நாகர் பாரம்பரிய முறையில மூன்று மாடிகளை கொண்டதாக கட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரம் கொண்டதாகவும் அதுல முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு தூண்களும் நாற்பத்தி நான்கு கதவுகளும் வைத்து அமைக்கப்பட்டுள்ளதோடு கோவிலின் பிரதான கருவறையில ராமர் சிலையும் முதல் தளத்துல ஸ்ரீராம் தர்பாரும் அமைக்கப்பட்டிருக்கு. கோயில்ல நித்திய மண்டபம், ரேங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம் என ஐந்து மண்டபங்கள் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கோயிலின் ஒவ்வொரு தூண்கள் மற்றும் சுவர்கள்ல தெய்வங்கள் சிலைகள் பொறிக்கப்பட்டிருக்கு. கோவிலின் கிழக்கு திசையில அமைக்கப்பட்டிருக்கிற முப்பத்தி இரண்டு படிக்கட்டுகளை பயன்படுத்தி பக்தர்கள் கோவிலுக்குள் நுழைய முடியும். கோவில் வளாகத்தின் நான்கு மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி அம்மன், விநாயகர் மற்றும் சிவபெருமானுக்கு கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல வடக்கு பகுதியில் அன்னபூரணியின் ஆலயமும் தெற்கு பகுதியில ஹனுமான் ஆலயமும் அமைய பெற்றிருக்கு. கோவிலின் கட்டுமானத்தில் எந்த ஒரு இடத்திலும் இரும்பு பயன்படுத்தாம அமைக்கப்பட்டிருக்கிறமையானது ஒரு சிறப்பம்சமாகும். கோயில் வளாகத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீ பாதுகாப்புக்கான நீர் வளங்கள் மற்றும் மின் நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதோடு இருபத்தைந்தாயிரம் பேர் தங்கும் வசதி கொண்ட யாத்ரிகள் வசதி மையமும் கட்டப்பட்டு வருகிறது. அதே நேரம் பக்தர்களின் வசதிக்காக அயோத்தியில் மகரிஷி வால்மீகி என்ற பெயரில் விமான நிலையம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. இதனூடாக பல பிரதேசங்களில் இருந்தும் நேரடி விமான சேவைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளதோடு அயோத்தியில் புகையிரத நிலையமும் அமைக்கப்பட்டிருக்கு. கோயிலானது முற்றிலும் பாரதத்தின் பாரம்பரியமும் மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டமைச்சிருக்காங்க. இந்த விழாவை முன்னிட்டு இந்தியா மட்டுமன்றி வெளிநாடுகள்ல இருந்தும் பக்தர்கள் பரிசு பொருட்களையும் நன்கொடைகளையும் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில இரண்டாயிரத்தி நூறு கிலோ எடை கொண்ட கோவில் மணி, ஆயிரத்தி நூறு கிலோ எடை கொண்ட ராட்சத விளக்கு, பத்தடி உயர பூட்டு மற்றும் சாவி, ஒரே சமயத்துல எட்டு நாடுகளோட நேரத்தை காட்டும் கடிகாரம் உள்ளிட்ட பல சிறப்பு பரிசு பொருட்கள் அயோத்தி ராமர் கோவிலுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அத்தோடு சீதையின் பிறப்பிடம்னு நம்பப்படும் நேபாளத்தின் ஜானக்பூரிலிருந்து மூவாயிரத்திற்கும் அதிகமான பரிசு பொருட்கள் அயோத்திக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. வெள்ளி காலணிகள், ஆபரணங்கள், உடைகள் உள்ளிட்ட பல பரிசு பொருட்கள் சுமார் முப்பது வாகனங்கள்ல ஜானக்பூரிலிருந்து அயோத்திக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதே போல இலங்கையிலிருந்து ராமாயணத்தில் ராவணன் சீதையை கவர்ந்து சென்று வைத்திருந்ததாக கூறப்படுற அசோகவனத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாறையை பரிசளிச்சிருக்கிறாங்க. குஜராத் மாநிலம் வதோதராவை சேர்ந்த விஹா பர்வத் என்பவர் நூற்றி எட்டு அடி நீளமும் மூன்று புள்ளி ஐந்து அடி அகலமும் கொண்ட ஊதுபத்தியை ராமர் கோயிலுக்கு பரிசளிச்சிருக்கிறாரு. குஜராத் மாநில அரசு சார்பில் நாற்பத்தி நான்கு அடி நீள பித்தளை கொடி கம்பமும் ஆறு சிறிய கம்பங்களும் பரிசாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு பக்தர்கள் பலரும் அயோத்தி ராமர் கோயிலுக்காக பல்வேறு பிரம்மாண்டமான பரிசில்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகத்தின் போது முதலாவதாக அயோத்தியில குழந்தை வடிவுள்ள ராமர் புனித பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளார். ஸ்ரீராமருக்கு கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு பக்தர்கள் முன்னிலையில் ஆர்த்தி காண்பிக்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு பூஜை வழிபாடுகள் நடைபெற உள்ளதோடு யாத்திரிகள் அதுல பங்கு பெற்றுவதற்காக பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு.
जय हनुमान ज्ञान गुण सागर जे कपीस तिहु लोक उजागर। रामदूत अतुलित बलधाम अंजनी पुत्र पवन सुत नामा। महावीर विक्रम बजरंगी कुमति निवार सुमति के संगी। कंचन वरण विराज सुबेश कानन कुंडल कुंचित केश। हाथ भद्र औ ध्वजा विराज कांधे मूंज जनेऊ साज। शंकर सुवन केसरी नंदन तेज प्रताप महाजगवंदन। विद्यावान गुणी अति चातुर राम काज करिबे को आतुर। प्रभु चरित्र सुनिबे को रसिया राम लखन सीता मन बसिया। राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की। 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 राम लक्ष्मण।